வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சான்றுகள் மற்றும் குறிப்புகள். இது வந்து நம்ம தமிழகம், சரிங்களா, பண்டைய தமிழகத்தில் எப்படி இந்த வணிகம்லாம் நடைபெற்றது, சரிங்களா, இதுக்குண்டான சான்றுகள் மற்றும் ஒரு சில குறிப்புகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். யார் யார் என்னென்ன சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்றது தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து யூனிட் 8க்கு கவர் ஆகும். TNPSC group 2 மற்றும் குரூப் 2A, அதோடு மட்டும் இல்லாமல் குரூப் 1 மற்றும் குரூப் 4 கூட இது கவர் ஆகும். இதெல்லாம் ஜென்ரல் டாபிக் கட்டாயம் படிச்சு ஆகணும், சரிங்களா. முதல் கொஸ்டின் பாருங்களேன். தமிழர்கள் கடல் கடந்து வணிகம் செய்ததை குறிக்கும் கிரேக்க நூல் எது அப்படின்னா எரித்திரி கடலின் பெரிப்ளஸ். தமிழர்கள் கடல் கடந்து வணிகம் செய்ததை குறிக்கும் நூல் கிரேக்க நூல் எது அப்படின்னா எரித்திரி கடலின் பெரிப்ளஸ். ரோமானியர்கள் வரைபடத்தின் பெயர் என்ன அப்படின்னா பியூட்டன்ஜேரியன் அட்டவணை. இங்கே தான் வந்து நிறைய பேர் நம்ம கன்ஃபியூஸ் ஆகிறோம். என்ன அப்படின்னா கிரேக்க நூல் அப்படின்னா எரித்திரி கடலின் பெரிப்ளஸ் தான் வந்து கிரேக்க நூல், சரிங்களா. ரோமானிய நூல் அப்படின்னா பியூட்டன்ஜேரியன் அட்டவணை, சரிங்களா. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா. இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நெக்ஸ்ட் மூன்றாவது கொஸ்டின், பூம்புகார் நகரத்து வணிகர்கள் நேர்மையும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவர்கள் என்று என்றுமே பொருளை ஏமாற்றி விற்பது தவறான செயல் என்று அவர்கள் கருதினர் என்பதை குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை. சரி, பூம்புகார் யாருடைய துறைமுகம்? சோழர்களுடைய துறைமுகம். பூம்புகார் வந்து சோழர்களுடைய துறைமுகம் அப்படின்னா சோழர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எது? நான் நிறைய வீடியோவில் சொல்லுகிறேன், பட்டினப்பாலை. யாரு? கடியலூர் உரித்திரங்கண்ணனார், சரிங்களா. அப்போ பூம்புகார் நகரத்தில் வணிகம் செய்தவர்கள், அந்த வணிகர்கள் வந்து நேர்மையும் நாணயத்திற்கு உட்பட்டவங்க, பொருள் எப்பவுமே ஏமாற்றி விற்க மாட்டாங்கன்னு சொல்றது யார் அப்படின்னா பட்டினப்பாலையில் உரித்திரங்கண்ணனார் சொல்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உடனே பாருங்க, பூம்புகார் துறைமுகத்தின் சீரும் சிறப்புமாக நடைபெற்ற அந்த வணிகத்தை பற்றி, சரிங்களா, குறிப்பிடக்கூடிய சங்க இலக்கிய நூல் வந்து பட்டினப்பாலை. மேலும் குறிப்பிடக்கூடிய சங்க, அதாவது ஐம்பெருங்காப்பியங்களில் இரட்டை காப்பியமாக விளங்கக்கூடிய சிலப்பதிகாரம் மணிமேகலை என்ன சொல்லுது? பூம்புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிக சிறப்பையும் சீரையும் பற்றி சொல்லுது, சரிங்களா. நெக்ஸ்ட் போலாமா? புரியுதுங்களா அந்த கொஸ்டின்? நெக்ஸ்ட் ஐந்தாவது, மதுரையில் வணிகம் செலுத்தி இருந்ததற்கான சான்று வந்து மதுரைக்கு அருகில் உள்ள கீழடியில் நடந்த அகழாய்வில் கிடைத்துள்ளது, சரிங்களா. புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்றாசிரியர் மெகஸ்தனிஸ் குறிப்புகளில் எந்த நகரை பற்றி குறிப்பிடுதுன்னா மதுரை பற்றி குறிப்பிருக்குது, சரிங்களா. நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, சென்னைக்கார், அதாவது சென்னை வந்து எப்போத்துலேருந்து ஒரு பெயர் பெற்றது அப்படின்னா எப்போ ஆங்கிலேயர்கள் வந்து சென்னையில் உக்காந்தாங்களோ அப்போத்துலேருந்து சென்னை அப்படின்றது கொஞ்சம் பெயர் பெற்றது, சென்னை மாகாணம் ஆகினாங்க, சரிங்களா. அதுக்கு முன்னாடியெல்லாம் பண்டைய காலம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை தான் பெருசாக பேசப்பட்டது. அது ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா. ஸோ புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்று ஆசிரியர் யார்? மெகஸ்தனிஸ். இவர் இயற்றிய நூல் எது? இண்டிகா அப்படின்ற நூல் யார் எதுனா மெகஸ்தனிஸ் தான் எழுதியிருப்பாங்க.
ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய குறிப்பில் மதுரை பற்றி சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது, சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி தனது அஸ்தசாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஓகே, நம்மளுக்கு நல்லாவே தெரியும் சாணக்கியர் கௌடில்யர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அஸ்த சாஸ்திரத்தில் மதுரை பற்றி குறிப்பிருக்குதான். நெக்ஸ்ட், வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் அப்படின்னு சொல்றது வந்து நன்னூல். இதை இயற்றியது வந்து பவநந்தி முனிவர். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை. ஸோ வடவேங்கடம் இது திருப்பதி, தென்குமரினா தெற்கு இருக்கக்கூடிய குமரி. ஸோ இது வரைக்கும் தான் தமிழ் நூல், அதாவது தமிழ் உலகம் அப்படின்னு சொல்றது வந்து பவநந்தி முனிவர். ஒன்பதாவது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றான் யான் வேறுபாடு அற்ற சமுதாயம் நிலவுகிறது பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான் அப்படின்னு சொல்லி வேறுபாடு அற்ற சமுதாயத்தை பற்றி சொல்லக்கூடிய குறள் அது. நெக்ஸ்ட் 10வது பாருங்க. புத்தர் ஆன்மீக உலகின் பேரரசர் என்பதை குறிப்பது ஸ்தூபி. புத்தர் ஆன்மீக உலகின் பேரரசர் என்பதை குறிப்பது ஸ்தூபி. பொருளாதார அரசாட்சி கலை ஆகிய குறித்து கௌடில்யர் எழுதிய நூல் அர்த்தசாஸ்திரம். சரிங்களா? பொருளாதாரம் அரசாட்சி கலை ஆகியவற்றை குறித்து கௌடில்யர் எழுதிய நூல் அர்த்தசாஸ்திரம். நெக்ஸ்ட், இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் பிளினி, பொது ஆண்டு முதலாம் நூற்றாண்டு. சரிங்களா? இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் பிளினி, பொது ஆண்டு முதலாம் நூற்றாண்டு. ஸோ பிளினினா இயற்கை வரலாறு முதலாம் நூற்றாண்டு. புவியியல் என்ற நூலை எழுதியவர் வந்து தாலமி. சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் 14வது, பண்பாடு மற்றும் மத வரலாற்று சிறப்பு சான்றுகளாக விளங்கும் காப்பிய நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. கரிகாலன் ஆட்சியின் போது இங்கு நடைபெற்ற ஆரவாரமான வணிக நடவடிக்கைகளை பற்றி குறிப்பிட்ட நூல் எது அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றிய பட்டினப்பாலை. பண்பாடு மற்றும் மத வரலாற்றுக்கு சிறந்த சான்றுகளாக விளங்கும் காப்பிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. நெக்ஸ்ட் 15வது பாருங்க. கரிகாலன் ஆட்சியின் போது இங்கு நடைபெற்ற ஆரவாரமான வணிக நடவடிக்கைகளை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய பட்டினப்பாலை. சோழர்கள் அப்படின்னாவே பட்டினப்பாலை. 8 சேர அரசர்களையும் அவர்தம் ஆண்ட பகுதிகள் மற்றும் சாதனைகளை குறித்து குறிப்பிட நூல் பதிற்று பத்து. 8 சேர அரசர்களையும் அவர்தம் ஆண்ட பகுதிகள் மற்றும் சாதனைகளை குறித்து குறிப்பிடும் நூல் பதிற்று பத்து. நெக்ஸ்ட் 17வது, குறுநில மன்னர்கள் ஆட்சி பகுதிகளை விரிவுபடுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட போர்களை பற்றி குறிப்பிடும் நூல் புறத்திணை. குறுநில மன்னர்கள் ஆட்சி பகுதிகளை விரிவுபடுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட போர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் புறத்திணை. நெக்ஸ்ட் பாருங்க.
மதுரை காஞ்சி பகல் மற்றும் இரவு நேர கடைவீதிகளையும் அங்கு விற்பனையாகும் பல வகைப்பட்ட கைவினைப் பொருள்களையும் பற்றி பேசுகிறது எது அப்படின்னா, அதாவது நாலங்காடி அல்லங்காடி அப்படின்னு சொல்லுவாங்க. நாலங்காடினா பகல், அல்லங்காடினா இரவு வணிகம். சரிங்களா? 19வது மகத கைவினைஞர்கள், மாளவ உலோக பணியாளர்கள், மராத்திய எந்திர பொறியாளர் போன்றோர் தமிழக கைவினைஞர்கள் கூட்டுறவு முறையில் இணைந்து பணியாற்றியதாக டேஸ் நூல் குறிப்பிடுகிறதுனா மணிமேகலை குறிப்பிடுகிறது. சரிங்களா? ரோமானிய தங்க வெள்ளி நாணயங்களின் குவியல்கள் எங்கு கிடைச்சது? கோயம்புத்தூர் பகுதியில் காணப்படுகிறது. ரோமானிய தங்க வெள்ளி நாணயங்களின் குவியல்கள் கோயம்புத்தூர் பகுதியில் காணப்படுகின்றன. 21வது தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் பௌத்த ஸ்தூபி மையங்கள் இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளதுன்னா நல்லாவே தெரியும், காஞ்சிபுரம் மற்றும் காவிரி பூம்பட்டினம். சரிங்களா? கன்னட மொழியில் எழுதப்பட்ட முதல் இலக்கண நூல் கவிராஜ மார்க்கம். தமிழில் எழுதப்பட்ட முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். வைணவ ஆழ்வார்களின் பாடல் தொகுப்பு சொல்றாங்க 4000 திவ்ய பிரபந்தம் என போற்றப்பட்டது. வைணவனா யாரு? நாமம் போட்டுனுக்கிறங்க, திருமால் கும்பிட்றங்க. சரிங்களா? 4000 திவ்ய பிரபந்தம். நெக்ஸ்ட், சைவ இலக்கியங்கள் 12 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன. மாணிக்க வாசகர் இயற்றிய நூலின் பெயர் திருவாசகம். சைவம் அப்படின்னாவே 12 திருமுறை. சரிங்களா? வைணவம் அப்படின்னா 4000 திவ்ய பிரபந்தம். சரிங்களா? நெக்ஸ்ட், சேக்கியாரால் எழுதப்பட்ட பெரிய புராணம் பல வரலாற்று செய்திகளை முன்வைக்கிறது. அப்போ சேக்கியாரால் எழுதப்பட்டது பெரிய புராணம். முதலாம் மகேந்திரவர்மன் எழுதிய மத்தவிலாச பிரகசனம் பல்லவர்களின் வரலாற்றிற்கு ஒரு முக்கிய சான்றாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை நாடக நூல் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் 28வது பாருங்க. சிற்றிலக்கிய வகையை சார்ந்த நந்தி கலம்பகம் மூன்றாம் நந்திவர்மனின் போர் வெற்றிக்கு சான்றாகும். சிற்றிலக்கிய வகையை சார்ந்த நந்தி கலம்பகம் மூன்றாம் நந்திவர்மனுடைய போர் வெற்றிக்கு சான்றுனாங்க. இன்று வரைக்கும் இதுக்குண்டான ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சரிங்களா? 29வது பல்லவர் கால சமூக மத பண்பாட்டு நிலைகளை குறித்து விவரங்களை வழங்குபவர் யுவான் சுவாங் மற்றும் இட்சிங். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா யாரு? சீன பயணிகள். சரிங்களா? பல்லவர் கால சமூக மத பண்பாட்டு நிலைகளை குறித்து விவரங்களை வழங்குபவர்கள் யுவான் சுவாங் மற்றும் இட்சிங். 30வது சாளுக்கிய மரபில் சிறந்த பௌத்த மதங்கள் இருப்பதற்கான சான்றுகள் யார் குறிப்பிடுகிறதுனா சீன பயணியான யுவான் சுவாங் தான் குறிப்பிடுகிறார். சரிங்களா? சாளுவர்னா யாரு? முதலாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசி இவங்கெல்லாம். 31வது 63 நாயன்மார்களின் வரலாற்றையும் அவர் தம் வாழ்வில் நடந்த அதிசய சம்பவங்கள் குறித்து குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா சேக்கியார் இயற்றிய பெரிய புராணம். சரிங்களா? 63 நாயன்மார்களின் வரலாற்றையும் அவர் தம் வாழ்வில் நடந்த அதிசய சம்பவங்கள் குறித்தும் குறிப்பிடக்கூடிய நூல் சேக்கியார் இயற்றிய பெரிய புராணம். 32வது தமிழ்நாட்டில் இருந்து இலங்கைக்கு சென்ற வியாபாரிகளையும் குதிரை வணிகர்களையும் பற்றி குறிப்பிடுகின்ற இலங்கையின் பாலி மொழி வரலாற்று நூல் மகாவம்சம். முக்கியமான கொஸ்டின்ங்க. சரிங்களா?
தமிழ்நாட்டில் இருந்து இலங்கைக்கு சென்ற வியாபாரிகளையும் குதிரை வணிகர்களையும் பற்றி குறிப்பிடக்கூடிய இலங்கையின் பாலி மொழி வரலாற்று நூல் வந்து மகாவம்சம். 33வது நடுக்கற்கள் நடுவதற்கான வழிமுறைகளை குறித்து குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். நடுக்கற்கள் நடுவதற்கான வழிமுறைகளை குறித்து குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். 34வது பாருங்க, பாண்டிய காவடகா என்ற நூலின் குறிப்பு பாண்டிய நாட்டில் கிடைத்த முத்துக்கள் கடல் பொருட்கள் குறிப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாண்டிய காவடகா வர்றதுனால அது எங்க முத்துக்கள் எங்க இருந்தது? கொற்கை துறைமுகத்தில் இருந்ததா சொல்றாங்க. நெக்ஸ்ட், இந்தியாவுடன் நடைபெற்ற மிளகு வணிகம் பற்றி குறிப்பிடுபவர் பிளீனி. இந்தியாவுடன் நடைபெற்ற மிளகு வணிகத்தை பற்றி சொல்றது யாருன்னா பிளீனி. இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் பிளீனி. சரிங்களா? புவியியல் வந்து தாலமி. நெக்ஸ்ட் 36வது, ஓசலிஸ் துறைமுகத்திலிருந்து பருவக்காற்று சரியாக வீசினால் 40 நாள்களில் இந்தியாவை அடைந்து விடலாம் என்று கூறியவர் பிளினி. சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுங்க. ஓசலிஸ் துறைமுகத்திலிருந்து பருவக்காற்று சரியாக வீசினால் 40 நாள் இந்தியாவுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாரு பிளினி. நெக்ஸ்ட் 37வது, பியூட்டஞ்செரியன் அட்டவணை என்பது ரோமானிய பேரரசின் சாலைகள் குறித்து விளக்கமான ஒரு நிலப்படமாகும். சரிங்களா? பியூட்டஞ்செரியன் அட்டவணை ரோமானியம். சரிங்களா? சிலப்பதிகாரத்தின் பாடலின் தலைவியான கண்ணகி கோயில் எழுப்பிய சேரன் செங்குட்டுவன் குறித்து எது சொல்லுது? சிலப்பதிகாரம் விரிவாக குறிப்பிடுகிறது. 39வது, சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி அப்படின்னு சொல்றாங்க. மெகுருலி என்ற இடத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூண் குப்தர் கால உலோக கலவைக்கு தக்க சான்று அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? குப்தர் கால உலோக கலவைக்கு தக்க சான்று இது மெகுருலி இரும்பு தூண் கல்வெட்டு. இன்றளவும் இரும்பு வந்து துருப்பிடிக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் 41வது, ஜான்சிக்கு அருகிலுள்ள தியோர் கோயில், அலகாபாத்திற்கு அருகிலுள்ள கார்வால்ஸ் ஆகிய சிற்பங்கள் குப்தர் கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. தியோகர் கோயிலும் கார்வாஸ் ஆலயம் வந்து குப்தர் கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்றாங்க. 42வது, முதுமக்கள் தாழிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. முதுமக்கள் தாழிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. 43வது, சிவப்பு கருப்பு வண்ண மட்கலன்கள், மனித எலும்பு சான்றுகள் மற்றும் இரும்பு பொருட்களின் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரிக்கு அருகேயுள்ள வடமலை குண்டா என்னும் இடத்தில் அண்மையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இப்போதான் கண்டுபிடிச்சிக்கிறாங்களா வடமலை குண்டா அப்படின்ற இடத்துல, எங்க? கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில். சரிங்களா? நெக்ஸ்ட் 44வது, உப்பாறு நதிக்கரையில் பண்டைய கால மனிதர்களின் வாழிடங்கள் இருப்பது சுட்டிக்காட்ட திருப்பூர் மாவட்டத்துக்கு அருகிலுள்ள சிங்காரிபாளையம் குந்தளம் அருகே நடந்த அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? உப்பாறு நதிக்கரையில் பண்டைய கால மனிதர்களுடைய வாழ்விடங்கள் இருப்பதை சுட்டிக்காட்டுறது எங்க? திருப்பூர் மாவட்டத்தில் அருகில் உள்ள சிங்காரிபாளையம் குந்தளம் அப்படின்ற இடம். நெக்ஸ்ட் கோல்கொண்டா கோலம், அதாவது கோலம் கும்பாஸ் பாமணி அரசக்கலைக்கு எடுத்துக்காட்டுகள். சரிங்களா?
கோல்கொண்டாவும் கோலம் கும்பாசும் பார்த்தீங்கன்னா ஸோ பாமினி அரச கலைக்கு எடுத்துக்காட்டு. பாலகங்காதர திலகர் வானவியல் கணக்குகளை ஆதாரமாக கொண்டு ஆரியர்கள் ஆர்டிக் பகுதியில் இருந்து வந்தவர்கள் என வாதாடுகிறார். சரிங்களா? பாலகங்காதரர் என்ன சொல்றாரு? வானியல் கணக்குகளை ஆதாரமாக வச்சுக்கின்னு ஆரியர்கள் எங்கேருந்து வந்தாங்கன்றாங்க, ஆர்டிக் பகுதியிலிருந்து வந்தவர்கள் என வாதாடுகிறார். நெக்ஸ்ட், ஆத்திரேயா என்ற நூல் பெண் குழந்தை குடும்பத்திற்கு ஏற்பட்ட சோகம் என்று குறிப்பிடுகிறது. ஆத்திரேயா என்ற நூல் பெண் குழந்தை குடும்பத்திற்கு ஏற்பட்ட சோகம் அப்படின்னு சொல்லுது அப்படின்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த சான்றுகளும் குறிப்புகளும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து யூனிட் 8க்கு கவர் ஆகக்கூடியது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்முடைய லோக்கல் தமிழ் TNPSC shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.